Hi hello friends, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட JSR HI-TECH நர்சரியில் இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கான வீடியோ பதிவு வந்து போடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. வீடியோ வந்து கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்னென்ன வந்து பிளான்ட்டெல்லாம் வந்து வச்சுருக்கோங்க, என்னென்ன பிளான்ட் வந்து இப்போதைக்கு ஸ்டாக்கை வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கடைசி வரையும் பார்த்து தெரிஞ்சிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு தெரியும். ஸோ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உங்களுக்காக ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி ஆர்டர் பண்ணி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா, ஜஸ்ட் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் இருக்கக்கூடிய லிங்க் வரும். அந்த லிங்க் உள்ள போய் நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் பிளான்டெல்லாம் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்டோட ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்கும். அதில் நீங்கள் உங்களுக்கு உள்ளே போய் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பிளான்ட் வந்து பிடிக்குதோ அதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பிளான்ட்ஸ் இருக்கும். ரோஸ் பிளான்ட்டை தவிர்த்து மற்ற பிளான்ட்டும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஃபெர்டிலைசரும் அவைலபிள் இருக்குது, பாட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஆக்சுவலாக தமிழ்லைன்லேயே வந்து பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 35 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து ஷோ பண்ண போகிறேன். ஸோ எக்காரணத்தை கொண்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஆக்சுவலாக ஒரு சில ரேர் வெரைட்டிஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக வந்து காலி ஆயிரும். அப்படியே காலியானாலும் எகைன் வந்து சேலுக்கு வந்து கொண்டு வந்துடுங்க. மற்றபடி மேஜராக இருக்கக்கூடிய பிளான்ட்லாம் எப்போவுமே சேலுக்கு இருக்கும். ஒரு சில ரேர் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் தான் சீக்கிரம் வந்து காலி ஆயிரும். ஸோ முன்னாடி வந்து பிஃபோராக நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கொட்டி கிடக்குது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். நிறையவே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ரீசேல் அண்ட் ஹோல்சேல் எப்படி வேணுமோ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ரோஸ் வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மேஜராக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வெரைட்டி ரெட் ரோஸ் தாங்க இது. இது வந்து பாருங்கள், செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து ஷோ பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிளான்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து பிளான்ட்டை வந்து கொடுப்போங்க. கண்டிப்பாக 100% வந்து பார்த்தீங்கன்னா வித் பட்டோட தான் கொடுப்பாங்க. ரெண்டாவது பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் கலர் ரோஸுங்க. டபுள் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லோ வித் ஆரஞ்சு மிக்ஸில் வந்து இருக்கும். இது வந்து பட்டன்ஸ் டைப் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட்டன்ஸ் டைப் ரோஸ்னால் வந்து நிறைய பஞ்ச் பஞ்சாக பூ வைக்கும். தேர்டு பிளான்ட் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பஞ்சாக வந்து ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வந்து இருக்கும். நிறைய பஞ்ச் பஞ்சாக நல்லா வளர்ந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்ஷாக வந்து இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக தெரியும். அந்த ஒரு வெரைட்டி தான் இது. ஃபோர்த் ஒன் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்வர் லைன் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய பார்டரில் வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலரில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேடு இருக்கும். இது மலர்ந்த அப்புறம் இப்படி தான் ரோஸ் இருக்கும். இந்த கலரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபிஃப்த் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிங்க் பட்டன்ஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஞ்ச் பஞ்சாக ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. நம்ம மதர் பிளான்ட்லாம் சேல் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஒரு வீடியோ பதிவில் வந்து காட்டினா இல்லைங்களா, அதுதான் இது. ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னா டபுள் கலர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது டபுள் கலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க இது. ஆரஞ்சு வித் எல்லோ மிக்ஸு, லைட்டாக வந்து ஒயிட் மிக்ஸும் வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கல்கத்தா ரோஸுங்க. கல்கத்தா ரோஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா அதனோட ஷேப்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா கல்கத்தா ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து க்ரோத் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வந்து கேட்லாக் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் மிக்ஸில் இருக்கக்கூடிய பட்டன்ஸ் டைப் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக வந்து வாங்கிக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 7 days rose. 7 days ரோஸ்னால் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மேஜராக தெரிஞ்ச ஒரு வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து எல்லோரும் லைக் பண்ணி வந்து வாங்குவாங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் எப்பவுமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10th one 10வது பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் வித் ஒயிட் மிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட். இது டபுள் கலர் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கலர்ஃபுல்லாக தெரியும். இந்த ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த பார்த்தீங்கன்னா நான் இந்த ரோஸ் பிளான்ட் நல்லா வளர்ந்தப்புறம் ரொம்ப கலர்ஃபுல்லாக தெரியக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. 11வது வெரைட்டி இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காஷ்மீர் ரோஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் ரகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான வெரைட்டிங்க. ஆனால் நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது, வேண்டவங்க வாங்கிக்கலாம். 12வது இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கலர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஐஸ்கிரீம் கலர் ரோஸ்னால் ஐஸ்கிரீம் வந்து எந்த கலரில் இருக்கோ கிட்டத்தட்ட அந்த கலரில் தான் இருக்கும். ஸோ அதனால தான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அந்த பேர் இருக்குது. இதுவும் அவைலபிள் இருக்குது. 13வது ரொம்ப ரொம்ப மேஜராக நிறைய பேர் வந்து எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க இது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஆர்கிட் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாக் வந்து எக்கச்சக்கமாக நம்மளுடைய நர்சரியில் வந்து கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஸ்டாக் வந்து நிறையவே இருக்கும், எப்பவுமே அவைலபிள் இருக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். 14வது வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ரோஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒயிட்னாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து பிடிச்ச ஒரு ரகம் தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து 15வது வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலியந்தர் ரெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்டு பெருசாக வளர்ந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஃப்ளவர் வைக்கும் அப்படின்னு வந்து ஆல்ரெடி ஷோ பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாக வைக்குங்க. ரொம்ப சூப்பரான பிளான்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சு பட்டன்ஸ் ரோஸுங்க. இது ஆரஞ்சு கலர் ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பட்டன்ஸ் டைப் ரோஸ். இது நிறைய பஞ்ச் பஞ்சாக ஃப்ளவர் வைக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன்ஸ் டைப் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது.
நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி, பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரை மலர்ந்த அப்புறம் பலூன் ஷேப்பில் இருக்கும். அதனால அது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் பேர் வந்து வச்சுருக்காங்க பலூன் ரோஸ் அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் கலர் ரோஸுங்க. பிங்க்கு வித்து வந்து ஒயிட் மிக்ஸில் இருக்கும். இது ஒரு வெரைட்டி. இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒன்று ஷோ பண்ணியிருப்பேன். அதை காட்டிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா புஷ்ஷாக வந்து வளரக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிளான்ட்டை நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அடுத்து 19வது பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும், டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து ஷோ பண்ணும். இதனுடைய தோட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்து இதனுடைய 20வது பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேப்பர் மாதிரி மெலிசாக இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து அந்த பர்டிகுலர் நேம் வச்சு கூப்பிட்றாங்க. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. அடுத்து 21வது வெரைட்டி. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன்ஸ் ரோஸ்லேயே மூக்குத்தி டைப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பஞ்ச் பஞ்சாக வந்து ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க இது. இது வந்து ஸ்டாக் நிறையவே இருக்குது. வேண்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இதனுடைய இதழ்களெல்லாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து அந்த பேர் வந்து இருக்குது. பிரிட்டிஷ் குயின் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு ரகம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இது வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து 23வது வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதனுடைய பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், மேலே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அடுத்து இது என்னென்னு ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மிராபல் ரோஸ்லேயே ஆரஞ்சு ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதனால் இது வந்து அந்த பேர் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் பிங்க் கலர் ரோஸுங்க. பிங்க் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக தெரியும். இந்த ரோஸ் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து இது வந்து என்ன ரோஸ்ன்னு சொல்லுவாங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பன்னீர் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, ஸ்மெல்லு வந்து நல்லா தரக்கூடிய ஒரு வெரைட்டிங்க இது. இது வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக ஒரு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பலூன் ரோஸ்லேயே ஒரு டைப்புங்க. நிறைய 2-3 கலர் வந்து மிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி இருக்கும். பலூன் ரோஸ்லேயே இது ஒரு டைப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 29வது வெரைட்டி. இது வந்து டைகர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. டைகர் ரோஸ்னால் டைகரோட ஸ்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அதே ஷேப்பில் இருக்கிறதுனால இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைகர் ரோஸ் அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்காங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. 30வது வெரைட்டியானு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் எல்லோ ரோஸுங்க. எல்லோ கலர் ரோஸ்னாலே மேக்ஸிமம் எல்லாருக்கும் பிடிக்கும். நிறைய பேர் வந்து லைக் பண்ணி வந்து வாங்குவாங்க. இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 31வது வெரைட்டி. இது வந்து பேப்பர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதனுடைய இதழ்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால அந்த பேர் வந்து வச்சுருக்காங்க. இதனுடைய ஃப்ளவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச் பஞ்சாக வந்து வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 32வது வெரைட்டி மிராபிள் ரோஸு. மிராபிள் ரோஸ்னால எல்லாருக்கும் தெரியும், மாலையில் வச்சு கட்டக்கூடிய ஒரு வெரைட்டிங்க இது. நிறைய வந்து ஃப்ளவர் வைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மொட்டுக்களை வந்து வைக்கும் கூட சொல்லலாம். விவசாயம் பண்ணுறவங்க யாராவது வந்து இருந்தீங்கன்னா இந்த ஒரு பிளான்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு பிளான்ட்டும் ட்ரை பண்ணலாம். அது என்னென்னா மூக்குத்தி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பிளான்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேடோன் ஆந்திரா பன்னீர்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு 3 வெரைட்டி வந்து மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 33வது வெரைட்டி மூக்குத்தி ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது என்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் கலர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்குத்திலே வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாக வந்து இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் நம்மக்கிட்டே இருக்குது. 34வது வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரூபி ரெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நீங்கள் ஃபார்மிங் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் நீங்கள் வந்து இது வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். கிட்டத்தட்ட மிராபல் மாதிரி தான் இருக்கும். பட் பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 35வது வெரைட்டி சம்மர் ஸ்னோ எல்லாருக்கும் தெரியும். சம்மர் ஸ்னோலே பட் பார்த்திங்கன்னா லைட் பிங்க் ஷேடில் வந்து இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஞ்ச் பஞ்சாக ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. சம்மர் ஸ்னோ மாதிரி தான், பட் கலர் மட்டும் கொஞ்சம் பிங்க் ஷேடில் இருக்கும். இது அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட 35 வெரைட்டியுமே எப்படி இருக்குன்னு நான் வந்து ஃபுல்லாக வந்து ஷோ பண்ணியிருப்பேன். நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நர்சரியை கான்டாக்ட் பண்ணாலும் இந்த அளவுக்கு கிளியராக வந்து ஒரு ரோஸ் இப்படி இருக்குது, இந்த அளவுக்கு எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அப்படின்னு தனித்தனியாக ஷோ பண்ணுவாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கொஸ்டின் மார்க் தான். பட் நம்ம வந்து கிளியராக சொல்லியாச்சு. இதெல்லாம் எப்படி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா வீடியோ பதிவுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp கேட்டலாகோட பிளான்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு லிங்க்கை வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு பிளான்ட் என்ன ப்ரைஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிலே வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு எத்தனை கவுண்ட் வேணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அது மூலமாக நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஒன்றுமே பண்ணாதீங்க. டிஸ்பிளேல தெரியக்கூடிய எங்கள் WhatsApp நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கக்கூடிய லிங்க் வந்து அனுப்புவாங்க. அதை கிளிக் பண்ணி ப்ரைஸ் லிஸ்ட் வந்து செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது அடிஷ்னலாக பிளான்ட் வாங்கினாலும் ஃபுல்லாக வந்து ஸ்க்ரால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மக்கிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்குது A to Z வந்து தெரியும். நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் நம்மக்கிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்குது அப்படின்னு வந்து தெரியும். ஸோ A to Z வந்து செக் பண்ணுங்கள்.
ALL OVER INDIA எல்லா இடத்துக்குமே வந்து டெலிவரி அவைலபிள் இருக்குது. தமிழ்நாடு சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா MSS courier, அப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ST courier, இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் வந்து அனுப்பிட்டு இருக்குங்க. ஆல் ஓவர் இந்தியானா ST courier மூலமாக கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப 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 கம்மியான கொரியர் சார்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி ஆப்ஷன் வந்து பண்ணி தராங்க. ஸோ இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்தளவுக்கு வந்து ரோஸ் கலெக்ஷன்லாம் ஒரு நர்சரியில் சேல் பண்ணுறாங்களா அப்படின்னு வந்து அவங்களுக்கும் தெரிய வரும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.